சிஎஸ்கே VS மும்பை இந்தியன்ஸ் யாரு ரொம்ப கேவலமான டீம் தெரியுமா? ஒரு ஒப்பீடு பாருங்க. ipl களத்தின் மன்னர்கள் நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸும் மும்பை இந்தியன்ஸும் இந்த சீசன்ல காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. புள்ளிகள் பட்டியலை பாட்டம் ஹாப்ல ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு நிற்கிறத பார்த்தா சிரிக்கிறதா அழுகிறதான்னு புரியல ரசிகர்களுக்கு. நம்ம கெய்க்வாட் தலைமையிலான சிங்கம் 4 போட்டியா தோத்துக்கிட்டே இருக்கு. பஞ்சாப் கிங்ஸ் வேற ஒரு குட்டு வச்சிருக்காங்க. என்னடா நடக்குது இங்கன்னு சிஎஸ்கே ரசிகர்கள் தலையில அடிச்சுக்கிறாங்க. மும்பை இந்தியன்ஸ் கொஞ்ச நேரம் நாங்க ஃபார்முக்கு வந்துட்டோம்னு காட்டிக்கிட்டாங்க. கொல்கட்டாவை ஜெயிச்சதும் ஒரே கொண்டாட்டம். ஆனா அடுத்த 2 போட்டியிலையும் சொதப்பிட்டாங்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. சரி, இவங்க 2 பேரோட நிலவரத்தையும் லைட்டா அலசுவோம் வாங்க. யாரு ரொம்ப காமெடி பண்றாங்கன்னு பார்ப்போம். 2 பேரும் ஒரே புள்ளியில இருந்தாலும் யார் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்கன்னு பார்க்கறதுக்கு தோல்வியோட வித்தியாசத்தை பார்க்கணும். எம்ஐயும் சிஎஸ்கேவும் ஜெயிச்சதுல பெருசா ஒன்றும் இல்லை, ரெண்டுமே ஈஸியான சேசிங் தான். ஆனா எம்ஐ கொஞ்சம் ஸ்டைலா ஜெயிச்சாங்க. தோல்வியில தான் கதையே இருக்கு. எம்ஐ ஆரம்பத்துல சிஎஸ்கே கிட்டையும் குஜராத் கிட்டையும் கொஞ்சம் மொக்கையா தோத்தாங்க. ஆனா அப்புறம் வந்த தோல்விகள்ல நல்லா ஃபைட் பண்ணாங்க. ஆர்சிபி கிட்டையும் லக்னோ கிட்டையும் வெறும் 12 ரன்ல தான் போச்சு. கொஞ்சமாவது பாயிண்ட்ஸ் கிடைக்குமான்னு பார்த்தாங்க. அந்த 2 க்ளோஸ் மேட்ச்னால அவங்க நெட் ரன் ரேட் ரொம்ப டேமேஜ் ஆகல. கேகேஆர் ஜெயிச்சதுல கொஞ்சம் ஏறிடுச்சு. இப்போ -0.010 அப்படின்னு இருக்கு. பரவாயில்ல. ஆனா நம்ம சிஎஸ்கேவை பாருங்க, அவங்க மொமெண்டமே இல்லாம தவிக்கிறாங்க. ஒவ்வொரு தோல்வியும் முந்தினதை விட மோசம். கெய்க்வாட் டீம் சேஸ் பண்ணும் போதெல்லாம் சொதப்பிடுறாங்க. 6 ரன்ல இருந்து 50 ரன் வரைக்கும் தோத்துருக்காங்க. ஆனா என்னன்னா கடைசி ஓவர் வரைக்கும் கூட ஃபைட் பண்ணல. எம்ஐ மாதிரி இல்லாம இவங்க சுத்தமா கேம்லயே இல்லை. ஆர்சிபி கிட்ட 50 ரன்னுக்கும் டெல்லி கிட்ட 25 ரன்னுக்கும் தோத்ததுனால அவங்க நெட் ரன் ரேட் படுமோசமா போச்சு. அதுவும் இல்லாம அவங்க ஜெயிச்ச ஒரே மேட்ச்ல கூட கடைசி நேரத்துல தான் ஜெயிச்சாங்க. அதனால ரன் ரேட் ஏறவே இல்லை. இதுல பார்த்தா சிஎஸ்கே தான் இந்த சீசன்ல ரொம்ப காமெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு தோணுது. எம்ஐயும் சிஎஸ்கேவும் 2 பாயிண்ட் தான் எடுத்திருக்காங்க. ஆனா அது மட்டும் இல்ல, பேட்டிங் படுமோசமா படுத்துது. நம்பர் 3ல 2 டீமுக்கும் ஒரே பிரச்சனை. எம்ஐ திலக் வர்மா, நமன் திர்னு நல்ல பேட்ஸ்மேன்களை கீழே இறக்கி விளையாட வச்சு வில் ஜாக்ஸை நம்பர் 3ல இறக்கி விட்டுருக்காங்க. சிஎஸ்கேல நம்ம கெய்க்வாட் நம்பர் 3க்கு போனது அவங்களுக்கும் செட் ஆகல. ஓப்பனிங் சரியா ஆடாததுனால மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்களுக்கு பயங்கர pressure. MI Rohit Sharma, Ryan Rickelton opening combo மேலே நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஆனால் சிஎஸ்கே உடனே பதறி தேவான் கான்வேயை திரும்ப கொண்டு வந்து ராகுல் திரிபாதியை தூக்கிட்டாங்க. ஆனால் என்னன்னா எம்ஐயோட மிடில் ஆர்டரில் சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, நமன் திர், ஹார்திக் பாண்டியான்னு எல்லோரும் நல்லா ஆடுறாங்க. ஆனால் அவங்களால மேட்சை முடிக்க முடியல. சிஎஸ்கேவை பாருங்க, அவங்க மிடில் ஆர்டரில் டாப் ஆர்டர் சொதப்புனா கூட சமாளிக்க ஆள் இல்லை. சிவம் துபே ஃபார்ம்ல இல்லை. நம்பர் 4ல தீபக் ஹூடாவையும் விஜய் சங்கரையும் மாற்றி மாற்றி போடுறாங்க.
ஜடேஜா பேட்டிங் வேற சுத்தமா அவுடேட்டடா இருக்கு. இதனால சிஎஸ்கே தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. புள்ளிகள்ல எம்ஐயும் சிஎஸ்கேவும் சமமா இருந்தாலும் எதிரணிக்கு பயத்தை காட்டுறதுலையும் ஜெயிக்கணும்னு வெறிய காட்டுறதுலையும் எம்ஐ ரொம்ப முன்னாடி இருக்காங்க. அவங்க பேட்டிங் பண்ற விதத்தை பார்த்தாலே தெரியும். எம்ஐ எல்லா மேட்ச்லையும் போராடி தோத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனா சிஎஸ்கே பாதி மேட்சுக்கு மேல வெள்ளை கொடியை தூக்கிட்டாங்க. கடைசியில கொஞ்சம் ரன் அடிச்சு தோல்வியோட வித்தியாசத்தை குறைச்சாலும் முக்கியமான நேரத்துல அவங்க காட்டின இன்டென்ட் பத்தாது. எம்ஐக்கு இப்ப இருக்கிற பிரச்சனை என்னன்னா சில பேர் ஃபார்ம்ல இல்லை, இல்லைன்னா முக்கியமான நேரத்துல சரியா ஆட மாட்டேங்கிறாங்க. ஆனா டீம்ல திறமை இருக்குன்னு எல்லோருக்கும் தெரியும். அவங்க கம்பேக் கொடுப்பாங்கன்னு நிறைய பேர் நம்புறாங்க. ஆனா சிஎஸ்கேவை பார்த்தா அப்படி தோணல. ipl2025இல் எம்ஐ சந்திக்கிற பிரச்சனைகள் சிஎஸ்கே சந்திக்கிற பிரச்சனைகளோட ஒப்பிடும்போது ரொம்ப கம்மி. சிஎஸ்கேவோட மொத்த செட்டப்பே பழைய ஸ்டைலில் இருக்கிற மாதிரியும் அவங்க கிட்ட அந்த பவர் இல்லைன்றது மாதிரியும் நிறைய பேர் சொல்றாங்க. ஆக மொத்தம் இந்த சீசன்ல ரெண்டு பெரிய டீமும் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சிஎஸ்கே தான் கொஞ்சம் அதிகமாகவே காமெடி பண்றாங்கன்னு தோணுது. பார்ப்போம் இனிமேலாவது அவங்க ஆட்டம் எப்படி இருக்குன்னு.